ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மிகவும் புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த புண்ணிய ஸ்தலமான பிள்ளையார்பட்டிக்கு நம்ம வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை போயிட்டுருக்கோம் பாருங்கள். Left side and right side நிறைய கடைகள் இருக்குது, பொம்மை கடைகள், நிறைய திங்ஸ்லாம் வாங்கலாம். எல்லா கடைகள் இருக்குது பாருங்கள். பிள்ளையார் சிலையெல்லாம் நல்லாயிருக்கும், பிள்ளையார் சிலை அதிகமாக இருக்கும். அப்புறம் நிறைய டாய்ஸு எல்லாமே நிறையா இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டாய்ஸ் எல்லாம் இருக்கும். ரெண்டு சைடும் என்ட்ரன்ஸ்லேருந்து எண்டு வர கடை தான் அதிகமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் பாருங்கள். பிள்ளையார்பட்டி குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பிள்ளையாருக்கு போடுறதுக்காக அருகம்புல் மாலை வாங்கினோம். இங்கே அருகம்புல் மாலை தான் ரொம்ப ஃபேமஸ். பிள்ளையாருக்கு அதுதான் பிடிக்கும். அதனால் அருகம்புல் நிறையா பேர் விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அருகம்புல் 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு அர்ச்சனை சாமான்லாம் வாங்கிட்டு இருக்கேன். அர்ச்சனை சாமான் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கோயில் உள்ளே போகிறோம் பாருங்கள். கோயிலை உங்களுக்கு காட்டுறேன். என்ட்ரன்ஸ்லேயே தெப்பக்குளம் இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு வியூவு பாருங்கள். இது தெப்பக்குளம், பிள்ளையார்பட்டியோட தெப்பக்குளம் பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே எல்லாமே வாங்கிட்டு அர்ச்சனை சாமான் அருகம்புல் மாலையெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து பிள்ளையாரை பார்க்க கிளம்பிட்டோம். ஃபாஸ்ட்டாக நடந்தோம். நட சாத்த டைமில் நாங்கள் போனோம். சீக்கிரம் சாமி கும்பிட்றதுக்காக வேக வேகமாக போனோம். போய் எப்படியோ நாங்கள் பிள்ளையாரை பார்த்துட்டோம். ரொம்ப நேரம் நின்றோம். அன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. விநாயகர் சதுர்த்தி அப்போல்லாம் ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும் பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ தூரம் நாங்கள் நடக்கிறோம்னு. அப்போல்லாம் இது ஃபுல்லாக ஆள் நிறைஞ்சிருப்பாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வியூ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பிள்ளையார்பட்டி இது. இதுவும் சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு புகழ்பெற்ற ஒரு இடம் இது பிள்ளையார்பட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது 1300 வருடங்களுக்கு முன்பே பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. அது அந்த பாறையை குடஞ்சி கல்லிலே செதுக்கியிருக்காங்க. அந்த பாறையை குடஞ்சி அதிலே செதுக்கியிருக்காங்க பிள்ளையாரை. பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது இது வந்து.
அப்படியே நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். கோயில் உள்ளே வந்து ஃபோன் not allowed, அதனால் நாங்கள் எடுக்கலை. அவுட் சைடு கோயிலுக்கு வெளியே மட்டும்தான் எடுத்தோம். அதை நீங்கள் பார்ப்பீங்க. பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பாருங்கள், பார்த்தாலே அவ்வளோவா தெரியாது. உள்ளே இருக்குது சாமி. ஃபோன் அலோடு கிடையாது உள்ளே, அதனால் நாங்கள் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நான் உங்களுக்கு வந்து கோயிலை வந்து சுற்றி காட்ட போகிறேன். அவுட் சைடு கோயிலுக்கு வெளியே பாருங்கள். ஒரு ரவுண்ட்ஸ் வாரோம் கோயிலுக்கு வெளியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கோயிலுக்கு வெளியில். உங்களுக்கு கோயிலே நாங்கள் சுற்றி காட்டுறோம் பாருங்கள். கோயில் உள்ளே வந்து ஃபோன் அலோடு இல்லாதனால நிறையா விஷயங்களை காட்ட முடியலை. அதனால் நாங்கள் வந்து கோயில் வெளியே காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து பசுமடம். இந்த போர்டில் காட்டுற மாதிரி தான் இருப்பாங்க பிள்ளையார் உள்ளே. இதுதான் என்ட்ரன்ஸு, ராஜகோபுரம், பிள்ளையாரோட ராஜகோபுரம். இதுதான் பாருங்கள் என்ட்ரன்ஸ். இங்கிட்டு இது உள்ளே தான் போகணும். அப்புறம் இங்கிட்டு தனியாக ஒரு சின்ன மலையில் இங்கே ஒரு பிள்ளையார் இருப்பாங்க. அவங்க உச்சி பிள்ளையார்னு சொல்லுவாங்க. ஆமாம், பாருங்கள். இதுக்கு கோயிலுக்கு வெளியில் ஃப்ரெண்ட்ஸ், இது பேக் சைடு, கோயிலோட பேக் சைடு இது பாருங்கள். மலை பாறை தான் அதிகமாக இருக்குது. இந்த பாறையத்தையும் குடஞ்சி சின்ன சின்ன குன்று மாதிரி இருக்கும். அந்த குன்றை தான் அப்படியே குடஞ்சி பாண்டிய மன்னர்கள் கட்டியிருக்காங்க. இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். இதை குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க. புக்கிலலாம் கூட வந்திருக்கு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாருங்கள், பின்னாடியே நிறையா மரங்கள்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். மாமரம், புங்க மரம், எல்லா மரமும் இருக்குது பாருங்கள். இதுதான் கோயிலோட பேக் சைடு வியூ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இங்கே அடிக்கடி வருவோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கனால நாங்கள் அடிக்கடி வருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு நான் வந்து இப்போ வந்து கோயிலை சுற்றி காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். கோயில் உள்ளே இன்னும் சூப்பராக இருக்கும். பட்டு ஃபோன் not allowed, அதனால் நாங்கள் எடுக்கலை. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு மரம், சூப்பராக இருக்குது வியூவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வழி, மொத்தம் 3 சைடு வழி இருக்குது கோயில் உள்ளே போகிறதுக்கும் வரதுக்கும். பாருங்கள், இந்த சீட்டு போட்டிருக்கிறது ஃபுல்லாக விசேஷ டைமில் கூட்டமாக இருக்கும். ஆளுங்கெல்லாம் நிழல்ல நிற்கிறதுக்காக இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கூட்டமாக தான் இருக்கும். லைனில் நிற்பாங்க. சீட்டு போட்டதை தாண்டி ரோடு வரைக்கும் நிற்பாங்க. நாங்கள் கூட நின்றுருக்கோம் விநாயகர் சதுர்த்தி அப்போ. பாருங்கள், இங்கிட்டலாம் பொம்மை கடைகளை பாருங்கள். வெறும் விநாயகர் சிலை, விநாயகர் ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ, நிறையா சாமி ஃபோட்டோ எல்லாமே வச்சுருப்பாங்க. நிறையா விநாயகர் சிலை தான் வச்சுருப்பாங்க. இங்கே வர்றவங்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க ஞாபகார்த்தமாக. பாருங்கள், ரொம்ப நிறையா கடைகள் இருக்கும் இங்கே. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் பார்க்காதவங்களுக்கு. உங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை நிறையா பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். பாருங்கள், என் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஏதாவது நான் மாற்றிக்கணும்னு நினச்சா, ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள்.